மக்களுக்கான மக்கள் இயக்கம் மற்றும் சமூக ஆர்வலர் அமைப்புகளின் கூட்டமைப்பு சார்பில் நிலவும் நிர்வாக குளறுபடிகள் மக்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலும் நூதனமான அமைதியான சட்டப்பூர்வ போராட்டமாக எருமை மாடிடம் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வரும் முறைகேடான நிர்வாக செயல்பாடுகளை வெளிக்கொணரும் நோக்கில் தகவல் பெறும் உரிமை சட்டம் கீழ் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட போதிலும் பொது தகவல் அலுவலர், மேல்முறையீட்டு அலுவலர் ஆகியோர் சட்டப்படி தகவல் வழங்க மறுத்தும் RTI சட்டத்தின் அடிப்படை விதியான கள ஆய்வு பதிவேடு பார்வை செய்ய அனுமதி மறுத்தும் செயல்பட்டு வருகின்றனர். இந்த சட்ட விரோத செயல்களை கண்டித்தும் வண்டலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நிலவும் நிர்வாக குளறுபடிகளை மக்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலும் நூதனமான அமைதியான சட்டப்பூர்வ போராட்டமாக எருமை மாடிடம் மனு கொடுக்கும் போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்தின் தூண்டுதல் மற்றும் நேரடி காரணங்கள் வண்டலூர் வட்டாட்சியர் வழங்கிய போலி பட்டா நில அளவை சான்று ஆவணம் மற்றும் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், வட்டாட்சியர் வழங்கியதாக கூறப்படும் தகவல் வழங்க மறுப்பு மற்றும் இவர்களின் தூண்டுதலின் பெயரில் வண்டலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் காணொலி காட்சி புகைப்படம் எடுத்ததாக காவல்துறையிடம் கொடுக்கப்பட்ட பொய் புகார் ஆகியவை ஆகும். இதனை உறுதி செய்யும் ஆவண ஆதாரங்கள் முழுமையாக உள்ளன. மேற்கண்ட அனைத்து ஆதார ஆவணங்களும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், சம்பந்தப்பட்ட காவல்துறை ஆகிய இடங்களில் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இந்த சட்டப்பூர்வ நூதன போராட்டம் மக்களுக்கான மக்கள் இயக்கம் சார்பில் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் டி. கார்த்திக் கண்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பங்கேற்ற சமூக அமைப்புகள், நிர்வாகிகள், மூத்த குடிமக்கள் நலசங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம், பல்லாவரம் 13வது குடியிருப்பு நலசங்க தலைவர் SP Gandhi, சாலை போக்குவரத்து ஆக்கிரமிப்பு எதிர்ப்பாளர் பக்தவச்சலம், மக்களுக்கான மக்கள் இயக்கம் கொள்கை பரப்பு செயலாளர் முகுந்துராவ், மக்களுக்கான மக்கள் இயக்கம் மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் துளசிதரன், ரியாஸ் அகமது, மாநில IT wing துணை ஒருங்கிணைப்பாளர் 10 ரூபாய் இயக்கம் மாவட்ட செயலாளர் ஜெனிதர் ராஜா, முஸ்லிம் தவ்ஹீத் ஜமாத் தலைவர் மற்றும் மக்களுக்கான மக்கள் இயக்கத்தின் மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் குலாம் முகமது, விழுப்புரம் மாவட்ட துணை அமைப்பாளர் தங்கராஜ், பம்பல் கிருஷ்ணன், வண்டலூர் ஹரி கிருஷ்ணன், மேலும் சமூக ஆர்வலர்கள் அமைப்புகளின் கூட்டமைப்பு மற்றும் தாம்பரம் மாநகர மக்கள் நல சங்கங்களின் கூட்டமைப்பு ஆகிய அமைப்புகளின் ஒருங்கிணைப்பிலும் இந்த போராட்டம் நடைபெற்றது. இதில் கோரிக்கையாக வைக்கப்பட்ட மக்களின் முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களின் கவனத்திற்கும் தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலர், செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாக ஆகியோரின் உடனடி கவனத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. RTI சட்டம் மீறிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும், போலி பட்டா விவகாரத்தில் முழுமையான விசாரணை நடத்தவும் மக்களுக்கான மக்கள் இயக்கம் சார்பில் வலியுறுத்துகிறது.
லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளை கைது செய்.
லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளை கைது செய்.
லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளை டிஸ்மிஸ் பண்ணு.
லஞ்சம் வாங்கும்
லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளை.